எதிர்வரும் august மாதம் பெட்ரோலின் விலையில் மாற்றத்தை கொண்டுவர தீர்மானித்துள்ளதாக Qatar எரிசக்தி மற்றும் தொழிலமைச்சு அறிவித்துள்ளது. அந்த வகையில் ஜூலை மாதம் ஒன்று தசம் ஆறு அஞ்சு ரியால்களாக விற்கப்பட்டு வந்த தொண்ணூற்றி அஞ்சு ஆக்டேன் சூப்பர் பெட்ரோல் அஞ்சு திர்ஹம் குறைக்கப்பட்டும் ஒன்று தசம் ஐம்பத்தி அஞ்சு ரியால்களாக விற்கப்பட்டு வந்த தொண்ணூற்றி ஒன்று ஆக்டேன் பிரீமியர் பெட்ரோல் அஞ்சு திர்ஹம் குறைக்கப்பட்டும் ஒன்று தசம் ஐம்பது ரியால்களாகவும் விற்கப்பட இருக்கின்றன. என்றாலும் ஒன்று தசம் ஐம்பது ரியால்களாக விற்கப்பட்டு வந்த டீசல் எந்தவித மாற்றங்களும் இல்லாமல் அதே ஒன்று தசம் ஐம்பதில் விற்கப்பட இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேற்படி அறிவித்தலை Qatar எரிசக்தி மற்றும் தொழிலமைச்சு உத்தியோகபூர்வ இணையதளத்தில் சமூக வலைத்தளம் மூலமாக அறிவித்துள்ளது. சர்வதேச சந்தையில் விலையேற்ற இறக்கத்துக்கு ஏற்ப கட்டாரின் எரிபொருள் விலையிலும் மாற்றங்கள் கொண்டு வரப்படும் என்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இன்று நாங்கள் பார்த்த விடயம் Qatar இல் august மாதம் பெட்ரோலின் விலை குறைக்கப்படுகின்றது. எமது இந்த தகவல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். எமது நிகழ்ச்சிகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் நிகழ்ச்சியோடு நீங்கள் தொடர்ந்தும் நாளாந்தம் இணைந்திருப்பதற்கு welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.